டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் பற்றி சிந்திக்கலாம், எமது முன்னேற்றத்தை கவனிக்க வேண்டும் என்ற கருதுகோளில் மாற்றாரை விட நாம் வேறுபட்டு உயர்ந்து மின்ன நமது சிந்திக்கும் ஆற்றலே, அதாவது திங்கிங் பவர் காரணம் என்ற தலைப்பிலே சற்று சிந்திக்க வேண்டும். அது என்ன திங்கிங் பவர், சிந்திக்கும் ஆற்றல் என்ன? நாங்கள் எல்லோரும் சில பொதுவான கருத்துக்களுக்கு உடன்பட்டு போகிறோமே ஒழிய கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கவில்லை. அதுதான் எல்லா ஆசிரியர்களும் எல்லா படித்தவர்களும் சுட்டி காட்டுற தவறு. நான் ஏற்றி வண்டி இருக்கிறேன், என் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் தானே அண்டு எனக்கு ஏசினவர். எப்படி யோசிக்கிறது, எப்படி சிந்திக்கிறது, அதுதான் சிந்திக்கும் ஆற்றல், அதுதான் திங்கிங் பவர் என்றோம். உதாரணமாக சொல்லுவோம், கண் வந்து பார்த்தல் அறிவு, காதென்பது கேட்டல் அறிவு, மூக்கென்பது மணத்தல் அறிவு, நாக்கென்பது சுவைத்தல் அறிவு. ஐந்து அறிவு, ஐம்புலன்கள். சில விலங்குகளுக்கு ஐம்புலன்களும் இல்லை. சில விலங்குகளுக்கு கண் இருக்காது, சில விலங்குகளுக்கு காது இருக்காது, சில விலங்குகளுக்கு நாக்கு இருக்காது. ஆகவே அவை ஓரறிவு விலங்குகள், ரெண்டறிவு விலங்கு, மூன்றறிவு விலங்கு, நாலறிவு, அஞ்சறிவு விலங்கு என்று வாரும். ஆனால் மனிதர் என்பது ஆறறிவு விலங்கு. இந்த ஆறாவது அறிவு என்பது நல்லது கெட்டது என்று எது என்பதை பகுத்தாயிர பகுதி, அதாவது மனித மனம், அதாவது உள்ளம் என்றோம். அதனால் ஆறறிவு பகுதி என்று சொல்கிறோம். மனிதர் ஆறறிவு உள்ளவர். அப்போ உங்களுக்கு சிந்திக்கிற ஆற்றல் இருக்கும். சிந்திக்கிற ஆற்றலில் அதன்படிக்கு உள்ளத்தில் இருப்பதை எழுத்து, பேச்சு, நடத்து, செயற்பாடு ஆகியவற்றில் வெளிப்படும். இதுதான் உளவியல் ரீதியாக ஒரு ஆளை நாங்கள் மதிப்பீடு செய்கிற ஒரு கணிப்பீடு. இவ்வளவு மனதில் இருக்கிறதான் வெளியில் வருது, உள்ளத்தில் இருக்கிறதான் வெளியில் வருதுன்னு சொல்லி காண்றோம். அடுத்த வந்து சமூகம் எப்படி பார்க்குமெண்டா, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற சமூக ஒழுக்கப்படி, சமய வழிகாட்டல் படி, ஊர் வழக்கப்படி ஒழுக்கமாக வாழ்வோரை நல்லவர் என்றும் ஏனையோரை குறைபிடிக்கிறதும் சமூகத்தில் இருக்கு. சமூகமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கெட்டவர் என்றும் சமூகம் வகுத்துட்டு என்றான் அர்த்தம். அதாவது நாங்கள் என்ன புரிந்து கொள்வோம், இது உளவியலுக்கு அப்பால சமூக ரீதியாகவும் முதல் சொன்னது உள்ளம் எவ்வாறு எழுதப்பட்டு வச்சுக்கிறத வெளிப்படுத்தும் அதையும் சொல்லி மாற்றாருக்கும் உமக்கு இடையான வேறுபாட்டை உளவியல் நோக்கிலும் சமூகம் எப்படி இடபோடுறதை வச்சுக்கொண்டு தான் கவனிக்க வேணும்.
அந்த கண்டுபிடிக்கிறது தான் திங்கிங் பவர் அல்லது திறனாற்றல். ஒன்று, நாங்கள் மாற்றாரை எப்படி எடை போடுவது என்று முதல் பார்ப்போம். நல்லவர் கெட்டவர் என்பது யார் என்பது சமூகம் கணிச்சுடும், அதுக்கு போய் நாங்கள் பார்க்க தேவையில்லை, சமூகத்திலேயே பார்க்குறோம். ரெண்டாவது, எப்படி முன்னேறுகிறார் என்பதையும் அவரவர் கையாளும் நுட்பங்கள், நட்பண்புகள் ஆகியவற்றை மதிப்பிட வேண்டும். இதுதான் நாங்கள் செய்ய வேண்டியது. சமூகம் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சொல்லி போடும். ஆனால் ஒரு முன்னேற்றக்காரன், ஒரு படித்தவன் அல்ல ஒரு நல்ல வழியில் செல்பவர் எந்த நுட்பத்தை கையாண்டு முன்னுக்கு போகிறார், அதை கற்றுக்கொண்டால் தான் நான் அவரை ஓவர்டேக் எடுக்கலாம். அது ஒன்று, அதான் திங்கி போகிறல ஒன்று. ரெண்டாவது, அதன்படிக்கு மாற்றாரை விட முன்னேறவும் உயர்ந்த நிலை அடையவும் முடியும். அடுத்து, வெளித்தோற்றத்திலும் சமூக மதிப்பீட்டையும் வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஆளிட போடலாம். நான் வெள்ளைக்காரன் மாதிரி இருப்பேன், ஆனால் என்னோட கொஞ்ச நாள் பழகினாத்தான் எந்த வண்டவாளம் தாண்டவாளத்தில் ஓடும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே கொஞ்சம் பழக வேணும். பழகினா அவர்களது நுட்பம் நடத்தை எல்லாமே தெரிய வரும். அதன் பின்னர் உறுதிப்படுத்திய பின் நாங்கள் இவரில் இருந்து கொஞ்சம் வேறுபட வேணும் என்றால் இவரிடம் இருக்கிற கெட்ட பழக்கங்களை விட்டுட்டு நல்ல பழக்கங்களை தூக்கி கொண்டு நல்ல நுட்பங்களை எவ்வாறு கையாளுகிற என்று படித்து கொண்டு நாங்கள் முன்னேறினாத்தான் உயர முடியும், முன்னேற முடியும், மேட்டாரை ஓவர்டேக் எடுக்க முடியும், மேட்டாரை விலத்தி முன்னேற முடியும், உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.